வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்துக்கு உண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. கும்பராசி நேயர்களே, கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாசம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாருன்றதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். கும்பராசியில பிறந்தவங்களுக்கு அற்புதமான நேரம். சொல்றவங்க எல்லாம் அப்படிதான் சாமி சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் நல்லா இருக்கிற மாதிரி தெரியல, அந்த வகையில தான் மனசுல தோணும். இதை நான் ஏன் சொல்றேன்னா, கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான், தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் சனி பகவான். ஒவ்வொருத்தருடைய லைஃப்லுமே சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும்தான் வாழ்க்கை நல்லா இருக்கும், வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை போய் பாருங்க, அரசியல சாதிச்சவங்களை பாருங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கிறவங்க, ஏன் விவசாயம் பண்ணி சாதிச்சவங்க கூட பாருங்க, அவங்களுக்கு சனி பகவான் நல்லா இருப்பாரு. ஒரு ஜாதகத்துக்கு சனி நல்லா இருந்துருச்சா ராஜா மாதிரி இருப்பாங்க. சனி கெட்டு போச்சு அப்படின்னா அரசனும் ஆண்டி ஆயிடுவான். அதுதான் சனி. ஒரு மனிதனை தூக்கி விடுறதும் சனி தான், ஒரு மனுஷனை அழிக்கிறதும் சனி தான். சரிங்களா? அதனால நான் ஏன் சொல்ல வரேன்னா, உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் தான். கிட்டத்தட்ட முதல்ல 2.5 வருஷம் விரைய சனி, அடுத்த 2.5 வருஷம் பார்த்தா ஜென்ம சனி, இப்ப மூணாவது பார்த்தீங்கன்னா பாத சனி நடந்துகிட்டு இருக்குது. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் அடிச்சு நம்ம பேசலாம், தொழில் பிரச்சனை உண்டு. கவர்மெண்ட் வேலையே செய்துகிட்டு இருந்தாலும் மன உளைச்சலோட தான் செய்துகிட்டு இருப்பீங்க. வேலை வாய்ப்புல பிரச்சனை உண்டு. கடல் கடந்து வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் போய் வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட பாருங்க, கண்டிப்பா இப்ப வேலை ஒண்ணு பறி போயிருக்கும், இல்ல நாமளா விட்டுருப்போம். அப்படி இல்லை வேலையே செய்துகிட்டு இருந்தா கூட அந்த வேலையில கண்டிப்பா ப்ரெஷர் டென்ஷன் இருந்துகிட்டு தான் இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு 95% பேருக்கு சொந்த தொழில் பண்றீங்களா வருமான குறைவு, வட்டிக்கு பணம் கொடுத்துட்டு இருக்கீங்களா, வரவு செலவு பண்ணிட்டு இருக்கீங்களா, குடுக்கல் வாங்கல் செய்துட்டு இருக்கீங்களா, பணம் தடை, வர காசு வரல, கொடுத்த காசு வாங்க முடியல, வச்ச நகை திருப்ப முடியல, குடும்பத்துல 4 காசு மிச்சம் பண்ண முடியல.
அதே மாதிரி ஜாப்பில் இருக்கிறேன், உத்தியோகத்தில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன், பெருமையா சொல்லிக்கலாம். பெருமைக்கு சொன்னா இறமைக்கு தீனி ஆகாது. அப்ப 100% கும்பராசிக்காரங்களுக்கு கல்லோட அரிசி வாயில போட்டுக்கிட்டு துப்பனா அரிசி போகுது, முழுங்குனா கல்லு போகுது, மெல்லெல்லாம் பல்லு போகுது, அந்த நிலைமையில தான் உட்காந்துருப்பீங்க. பயப்பட வேண்டாம். ஏன்னா அதை பத்தி சொல்லணும்னா உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் வந்து உங்க ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி போயிட்டாரு. ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு நீங்க சொல்லியிருப்பீங்க. ஆனா எப்பயுமே சனி முடியும் போதுதான் சோதனை கொடுத்துட்டு போவார். அதுக்குதான் நம்ம ஊர் பாஷையில ஒண்ணு சொல்லுவாங்க, காக்கா உக்காந்ததுக்கும் பனைமலை விழுந்ததுக்கும் கரெக்டா போச்சு. சரிங்களா? அப்படி பார்த்தா கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப சனி வக்கரம் ஆகிறாரு. கும்பராசிக்கு மட்டும் இல்ல, பொதுவாகவே பார்த்தா இந்த ஆனி மாசம் 29ஆம் தேதி சனி பகவான் வக்கரம் ஆகிறாரு. அப்ப இந்த ஆனி 29ஆம் தேதி வக்கரம் ஆகிறவரு கார்த்திகை 12 வரைக்கும் கிட்டத்தட்ட 138 நாளைக்கு சனி பகவான் இப்ப வக்கரத்துக்கு போறாரு. வக்கரத்துக்கு போயிட்டாருன்னா பொதுவா ஒரு கிரகம், எந்த கிரகமா இருந்தாலும் சரி, வக்கரம் அடையும் போது இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். பொதுவாகவே பார்த்தா ராகு கேது மட்டும்தான் வக்கர கிரகம். சரிங்களா? ராகு கேது மட்டும்தான் வக்கர கிரகம், மத்த எந்த கிரகம் வக்கர கிரகம் கிடையாது. ஏன்னா ராகு கேது இயல்பு நிலையில் இருக்கும் போதும் சரி, ரெண்டாவது பார்த்தா அவர் வக்கரம் அடையும் போதும் சரி, அவர் பின்னாடிதான் சுத்திட்டு இருப்பாரு, முன்னாடி போக மாட்டார். அது மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப அதாவதுன்றது சனி பகவான் வக்கரம் ஆகக்கூடிய காலம் பார்த்தா இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இயல்புன்னா என்ன? முன்னாடி போகும்போது நல்லது கொடுத்தாரா, இப்ப கொஞ்சம் கஷ்டமான நேரம். இப்ப கஷ்டத்தை மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறாரா, அவங்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பா அப்படி பார்த்தா கும்பராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப வந்து கட்டன்றது பாதசனி இல்லையா? கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையம் பண்ணி பண்ட ஊரு நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையை சிரமத்தை அனுபவிக்கிற நேரம் தான் இந்த நேரம். மொத்தத்துல கும்பராசிக்காரங்களோட நிலைமை எப்படின்னா, எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற இடத்துல இருக்கிறீங்க. அப்படி பார்த்தா உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவானே இப்ப வக்கரமாகறாரு 4.5 மாதம். அப்ப இந்த 4.5 மாதத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு இடைவெளி கொடுத்திருக்கிறாரு, ஒரு கேப் விட்டுருக்கிறாரு. இந்த 4.5 மாசம் நீங்க ஏதாவது செய்யணும்னா நீங்க சரி பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன். தொழில் ரீதியா ஏதாவது வந்து மாற்றங்கள் பண்ணிக்கணும்னா இப்ப பண்ணிக்கோங்க. வேலை வாய்ப்புல ஏதாவது மாற்றம் பண்ணணும்னா இப்ப பண்ணிக்கோங்க. தொழில் அமைச்சுக்கிற மாதிரி இருந்தா இப்ப அமைச்சுக்கோங்க. அதே மாதிரி தொழில் ரீதியா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது இப்ப புதுப்பிக்கிற மாதிரி இருந்தாலும், ஆல்ட்ரேஷன் பண்ற மாதிரி இருந்தாலும், அதாவது ஒரு லோன் போட்டு எடுத்து செய்யற மாதிரி இருந்தாலும், இல்ல புதுசாவே ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தா கூட இப்ப செஞ்சுக்கோங்க.
ஏன்னா இந்த 4.5 மாசம் பார்த்தா சனி பகவான் வந்து செயல் இழந்துருவார், அதாவது இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்ப சாதகமாக தான் இருக்கும். சரிங்களா? ஜூலை மாசம் பண்றது கட்டன்றது 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரை இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான நேரம். இடம் பிரச்சனை, பஞ்சாயத்து, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை இருந்தாலும் சரி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு சரி ஆகும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பணம் பிரச்சனை, குடுக்கல் வாங்கல், அதாவது இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், ஒரு வாரத்துல தரேன், ஒரு மாசம் தரேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா ஜூலை மாசம் 13ஆம் தேதி வரைக்கும் வராது. ஜூலை மாசம் 13ஆம் தேதிக்கு மேலதான் வரவு செலவு உங்களுக்கு நார்மலா உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப தொழில் மாற்றம் ஏற்படும், வரவு செலவுல மாற்றம் பார்க்கலாம். மண்மனை சார்ந்தது, பூர்வீகத்தை சார்ந்தது, சொத்து பிரச்சனை எல்லாம் சரியாகும். இல்லைன்னா வெளிநாடு போறதுக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டா? இல்ல வெளிநாடு வந்துட்டேன், நான் மீண்டும் என் குடும்பத்தோட போய் சேருவனா, என் கஷ்டம் தீருமா, நான் சந்தோஷமா இருப்பனா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இது எல்லாமே நடக்கும். நான் சொல்றது ஜூலை 13ல இருந்து நவம்பர் 28க்குள்ளார கண்டிப்பா நடக்கும், பயப்பட வேண்டாம். மொத்தத்துல உங்க நேரம் சாதகமான நேரமா இருக்குது 4.5 மாதத்துக்கு. இதை நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா குரு உங்களுக்கு 5ல இருக்கிறாரு. 5ஆம் இடத்துல குரு இருந்து பொதுவா உங்களுக்கு பஞ்சம குருவா இருக்கிறாரு. நீரு, நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, பஞ்சம குரு. இதுல உலகத்துல இது ஒண்ணு இல்லைன்னா கூட நம்ம வாழ முடியாது. அப்ப குரு வந்து உங்களுக்கு அற்புதமான இடத்துல உட்கார்ந்து, குரு வந்து உங்க ராசியை பாத்தீங்க அப்படின்னா 9வது இடமா பாக்குறாரு. அப்படி பார்த்தா குரு பார்வை 5, 7, 9. 5 துலா ராசி பாக்குறாரு, 7 தனுசு ராசி பாக்குறாரு, 9ஆம் இடம் பார்த்தா கும்பராசி, உங்க ராசி தான் பாக்குறாரு. நிச்சயமா திருமணம் வரன்னு பாக்குறவங்களுக்கு எல்லாம் இப்ப கண்டிப்பா இந்த அமையும். இந்த 4.5 மாசம் முடியறதுக்குள்ள கண்டிப்பா உங்க லைஃப் செட்டில் ஆயிருவீங்க. ஏன்னா குரு பார்வைப்பட்டா கோடி புண்ணியம் இல்லையா? ஒரு திருமணம் வரன் பாக்குறோம்னா குரு பார்த்தா தான் கல்யாணம் பண்ண முடியும். அப்படி பார்த்தா குரு வந்து இப்ப உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. குரு பார்வையும் உண்டு. கல்யாணம் பண்ணணும்னா குரு பார்வை இருக்கணும், அப்பதான் கல்யாணம் நடக்கும். 2, 5, 7, 9, 11. இப்ப உங்களுக்கு 5ல குரு, அதனால திருமணம் வரன் நல்லா இருக்குது. திருமணத்துக்கு பண்ற குருவும் உங்களுக்கு நல்லா இருக்குது, 5ல் இருக்கிறாரு. இது போக பாத்தீங்க அப்படின்னா குரு வந்து உங்க ராசி 9ஆம் இடமா பாக்குறாரு. இப்ப சனி பகவான் வக்கரமாகறதுனால நிச்சயமா உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே போல பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. செவ்வாய் உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப கலஸ்தரஸ்தானம்னா திருமணஸ்தானம். அப்ப 13ஆம் தேதி வரைக்கும் தான் செவ்வாய் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப 7ஆம் இடம்னா கலஸ்தரஸ்தானம். 13ஆம் தேதி வரைக்கும்னா இந்த ஆடி போர்க்களத்துல நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது இல்லைங்களா? அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு அடுத்தது 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு போனாருன்னா ஹெல்த்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார்.
எனக்கு உடல் உபாதை பிரச்சனை இருக்குதுன்னா ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு, சுகஸ்தான சுக்கிரனா இருக்கிறாரு. அப்ப இந்த மாசம் வந்து பார்த்தா 11ஆம் தேதி வரைக்கும், இந்த மாசம் அதாவது ஆடி 11ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறத விட 11ஆம் தேதிக்கு மேல பார்த்தா 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். யாரு கூட? குரு கூடவே சேர்ந்துருவார். குருவும் சுக்கிரனும் நட்பு கிரகம். அந்த குரு கூடவே சுக்கிரன் சேரும் போது நிச்சயமா அந்த டைம்ல வந்து பார்த்தா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எல்லாம் சூப்பரா இருக்கும். எப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11ஆம் தேதிக்கு மேல, ஏன்னா குரு கூட இணையிறாரு இல்லையா, அப்ப கண்டிப்பா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே சமயத்துல பார்த்தா இப்ப 6ஆம் இடத்துல இன்னைக்கு புதன் பகவானும் சூரிய பகவானும் ரெண்டு பேரும் இணைஞ்சு கடகராசியில் இருக்கிறாரு. அப்ப 6ஆம் இடம்னா அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடம், வம்பு வழக்கு நோய் நொடிக்கு உண்டான இடமும் 6ஆம் இடம் தான். அப்ப 6ஆம் இடத்துல சூரியன் போய் உக்காந்ததுனால சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுத்தாலும் கூட, ஏன்னா பொதுவா 6 8 12 6ஆம் இடம்னா கஷ்டத்துக்கு உண்டான இடம். அந்த 6ஆம் இடத்துல மாதகிரகம் சூரியன் உட்கார்ந்தது நமக்கு நல்லது இல்லதான், கஷ்டம்தான். இருந்தாலும் புதன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த புதனும் சூரியனும் சேரும் போது புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. அப்படி ஏற்படும் போது என்ன பண்றாருன்னா இந்த ஆடி மாசம் 3ஆம் தேதி புதன் பகவானும் வக்கரத்துக்கு போறாரு. அப்ப இயல்புக்கு மாறாக வேலை செய்வார் இல்லையா? அப்ப அந்த புதன் பகவான் வக்கரமாகும் போது அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கஷ்டமெல்லாம் உங்களுக்கு இருக்காது. அந்த உடல் உபாதை, நோயினுடைய பிரச்சனை, சங்கட சலுப்பு இதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? அதனால பார்த்தா உங்களுக்கு 6ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இணையும் போது, புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும் போது இந்த சங்கட சலுப்புகள் எல்லாம் வராது. ஓரளவுக்கு உடல் உபாதைகள் எல்லாம் நல்லாதான் இருக்கும். ஓரளவுக்கு 4 காசு வீட்டுல வச்சு அழகு பார்க்கக்கூடிய நேரம் தான். மொத்தத்துல எது எப்படியோ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆணி 29ல இருந்து கார்த்திகை 12 வரைக்கும் உங்களோட வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். உங்களோட வாழ்வாதாரம் சூப்பரா தான் இருக்கும். சரிங்களா?